காஞ்சிபுரம் ஸ்ரீ கச்சபேஸ்வரர் திருக்கோவிலில் இரண்டாம் நாள் தெப்பல் திருவிழா. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கோவில் நகரமான காஞ்சிபுரத்தில் பழமையும் வரலாற்று சிறப்பும் உடையதுமானதும் பெருமாள் ஆமை வடிவத்தில் வந்து சிவபெருமானை வழிபட்ட பெருமைக்குரிய திருத்தலமாகவும் தலை சம்பந்தப்பட்ட நோய்களை தீர்க்கும் பரிகார தலமாக உள்ளது. சுந்தராம்பிகை உடனுறை கச்சபேஸ்வரர் திருக்கோவிலில் இத்திருக்கோவிலில் கார்த்திகை மாதத்தில் கோவில் திருக்குளத்தில் தெப்பல் திருவிழா நடைபெறுவது வழக்கம். கார்த்திகை மாத தெப்பல் திருவிழாவை முன்னிட்டு கச்சபேஸ்வரரும் சுந்தராம்பிகை அம்மனும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்பட்டு சாமந்திப்பூ மலர் மாலைகள் அணிவித்து சிறப்பு அலங்காரத்தில் தீபாராதனைகள் செய்து மேல தாளங்கள் பேண்ட் வாத்தியங்கள் முழங்க சிவ வாத்தியங்கள் ஒலிக்க ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு கோவிலில் உள்ள இஷ்ட சித்தி தீர்த்த திருக்குளத்தில் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தெப்பலில் எழுந்தருள செய்தனர். பின்னர் முதல் நாளான நேற்று கச்சபேஸ்வரர் சுந்தராம்பிகை எழுந்தருளிய தெப்பலை இரண்டாம் நாள் 7 சுற்றுகள் வலம் வர செய்து பக்தர்களுக்கு காட்சியளிக்க வைத்தனர். தெப்பல் திருவிழாவில் காஞ்சிபுரம் மற்றும் அதனை சுற்று வட்டார பகுதியில் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வணங்கி வழிபட்டு சென்றனர். தெப்பல் திருவிழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானங்கள் வழங்கப்பட்டது. தெப்ப திருவிழாவிற்கான உபயத்தினை செந்தில்குமார் செல்வி குடும்பத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர். இவர்களுக்கு ஆலய நிர்வாக சார்பில் மலர் மாலைகள் அணிவித்து பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகமும் விழா குழுவினரும் இணைந்து சிறப்பாக செய்திருந்தனர். பக்தர்களின் பாதுகாப்பிற்காகவும் ஏராளமான போலீசாரும் தீயணைப்புத்துறை வீரர்களும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.